அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லா வரகாத்து வெல்கம் டு சிதறிய முத்துக்கள் ஃபாத்திமா அலி அல்லா ஹான்ஹா அவர்கள் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவங்கள் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு ஒரு டாப்பிக்காக பார்த்துட்ருக்கோம் இருக்கோம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மருமகன் எங்கே ஒரு சமயம் அனல்நபி சல்லாஹல்லாம் அவர்கள் தமது அருமை மகளால் ஃபாத்திமா அலி அல்லா ஹான்ஹா அவர்களை பார்க்க வீட்டிற்கு சென்றார்கள் அப்போது மருமகன் அலி அலில்லா வீட்டில் இல்லை நபி செல்லா அவர்கள் தனது மர் மகளிடம் மருமகன் எங்கே என்று கேட்டார்கள் அவர்களுக்கு என் மீது ஏதோ கோபம் எனவே அவர்கள் வீட்டுக்கு வரவில்லை என்று பதிலளித்தார்கள் உடனே கண்மை நயம் செல்லலா அலையிஸ்லம் அவர்கள் மருமகனார் அலி அலில்லாவை தேடிச் சென்றார்கள் மஸ்ஜிது நபவியின் சுவற்றின் அருகே தரையில் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள் ஹஜ்ரத் அலி அலில்லா அன்ஹூ அவர்கள் அவர்களின் முதுகு மண்ணினால் அழுந்திருந்தது இதை பார்த்த அண்ணல் நபி செல்லல்லா அலேஸ்வலம் அவர்கள் தமது அருமை மருமகனை எழுப்பி அவர்களின் முதுகில் படுத்திருந்த மண்ணை தங்களின் திருக்கரங்களால் தட்டிவிட்டார்கள் பிறகு தங்களின் அருமை மருமகனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக அபுதுராபே மண்ணின் தந்தையே எழுந்திருங்கள் என்று கூறினார்கள் பிறகு அவர்களை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள் தனது அருமை மகளார் ஃபாத்திமார் அலில்லாஹ் அவர்களை நோக்கி மகளே உனது கணவர் உன் மீது கோபமுற்றிருக்கும் போது நீ மரணம் அடைய நேரிட்டால் நான் உனது ஜனாசா தொழுகையை நடத்த மாட்டேன் என்று எச்சரித்தார்கள் பிறகு கணவன் மனைவி இருவரும் சமாதானமானார்கள் ஹஜர் அலி அலில்லாஹ் அவர்களுக்கு இச்சம்பவத்திற்கு பிறகு அசல் பெயரான அலி என்பதை விட அபுதுராப் என்ற பெயர்தான் மிகப் பிரியமானதாகிவிட்டது அலி அழைப்பதால் ஏற்படும் மகிழ்ச்சியை விட துராபி என்று அழைப்பதில் அதிகமான சந்தோஷம் அடைந்தார்கள் மனைவி கோபதாபங்கள் பாதிமார்கள் அவர்களை கூட விடவில்லை வீட்டுக்கு வீடு வாசல் படிதான் இச்சம்பவத்தில் நமக்கு மிக பெரிய எச்சரிக்கை கருணை நபி சுல்லா அலேசலம் அவர்கள் தனது ஈரல் குலை தொண்டை நோக்கி மாபெரும் எச்சரிக்கை ஒன்றை கூறியிருப்பது நமக்கு மிக பெரும் படிப்பினையாகும் தீன்குல பெண்களே இந்த விஷயத்தில் தொண்ணூத்தி சதவீதம் பெண்கள் சிக்கியுள்ளீர்கள் கணவனுக்கு மாறு செய்வதில் எல்லை கடந்து விட்டீர்கள் கணவனின் உள்ளத்தை புண்படுத்துவதில் முன்னணியில் நிற்கிறீர்கள் இதிலிருந்து எப்போது விடுபட போகிறீர்கள் கேள்விக்குறியோட படிப்பினையை முடிச்சிருக்காங்க ஆசிரியர் இந்த கேள்வி எனக்கும் சேர்த்துதான் இன்ஷால்லா அல்ல நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து